ஆனால் இங்கு சைத்தான் என்ன செய்கிறான்? அல்லாஹ்விடத்திலே முதல் முதலாக, அதுவரைக்கும் யாருமே அல்லாஹ்வுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லியது கிடையாது, அல்லாஹ்விடத்தில் எதிர்த்து பேசியது கிடையாது, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்கள் யாருமே கிடையாது. ஒட்டுமொத்த படைப்பினங்களிலும் முதன் முதலாக அல்லாஹ்வை எதிர்த்து பேசியவன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவன், அல்லாஹ் சொன்ன விஷயத்தை மறுத்தவன் என்று சொன்னால் அது அந்த மாபெரும் மா பாதக செயலை செய்த பாவி இந்த சைத்தான் தான் என்பதை குர்ஆன் மூலமாக சொல்லி காட்டப்படுகிறது. அப்ப சைத்தான் அல்லாஹ்விடத்திலேயே அல்லாஹ்விடத்திலேயே தௌஹீத் பேசுகிறான். அல்லாஹ் என்ன பேசுறான்? உம் ஓரிரை கொள்கை பேசுறான், ஏகத்துவத்தை பத்தி பேசுறான். யா அல்லாஹ், என்ன அநியாயம் பண்ற? உனக்கு ஒரு சஜிதா ஓராயிரம் சஜிதா கூட செய்வேன், ஆனா உன்னால் மண்ணால் படைக்கப்பட்ட ஆதமுக்கு ஒரு படைப்பினத்திற்கு நான் சஜிதா செய்ய மாட்டேன் என்று ஆதாரத்தை அடிப்படையாக வைத்து, அறிவை அடிப்படையாக வைத்து அல்லாஹ்வுக்கே தௌஹீதை கற்றுக் கொடுத்த சைத்தான் அல்லாஹ் எதற்காக சொன்னான், அல்லாஹ் சொன்னால் அது செய்ய வேண்டுமே என்ற சிந்தனை அவனுக்கு எழவில்லை. அல்லாஹ் மழுங்கடித்து விட்டான். இதன் விளைவாக என்ன நடந்தது? அவனுக்கு மிகப்பெரிய நாசம் உண்டாகியது, மிகப்பெரிய அழிவு உண்டாகியது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய விஷயமாக நமக்கு இவ்வளவு எச்சரிக்கை தருகிறார் என்று சொன்னால் இதுதான் காரணம். அல்லாஹ் சொல்லிட்டான், ஃபஹ்ரிஜ் மின்ஹா ஃபஇன்னக ரஜீமுன், இங்கிருந்து வெளியேறு, நீ சபிக்கப்பட்டவன். இன்ன அலைக்க லஅனதி இலா யௌமித்தீன், கியாமத் வரைக்கும் உனக்கு என்னதான் என்ன, நான் என்னோட சாபம் உனக்கு உண்டாயிருச்சு. ஏன்ட்டே நீ எதிர்த்து பேசுறியா? என்னிடத்திலேயே நீ மறுத்து பேசுறியா? இப்படி அல்லாஹ் சபிச்சதுக்கு பிறகு கூட சும்மா இல்ல சைத்தான். எந்த மனிதர்களை, எந்த படைப்பை நீ உயர்வாக நினைத்து என்னை இத்தனை நாள் உன்னை வணங்கி, இத்தனை நாள் உனக்கு சுஜூது செய்து, இத்தனை நாள் உன்னை துதித்த என்னை இந்த இழிநிலைக்கு ஆளாக்கிய இந்த மனிதர் கூட்டத்தை நம்பி நீ என்னை சபித்து விட்டாய் அல்லாஹ். வல உகுவியன்னஹும், இவர்களை நான் என்ன செய்வேன்? நான் வழிகெடுப்பேன், நீ நினைக்கிற மாதிரி அல்ல. வல உகுவியன்னஹும் அஜ்மாயின், இவங்களை எல்லாத்தையும் நான் வழிகேட்டில் ஆக்குவேன், யாரையும் விட்டு வைக்க மாட்டேன். நீ நினைக்கிற மாதிரி இவர்களை நல்லடியார்களாக, உனக்கு பொருத்தமான வணக்கம் புரியக்கூடிய அடியார்களாக ஒரு பொழுது ஆக விட மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே என்ன செய்யறான்? சவால் விடுறான், சவால் விடுறான். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டான் சைத்தான். அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவனாக ஆகிவிட்டான் சைத்தான்.